வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில், அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு நாள் மாலையில் தம்முடைய சீஷர்களை படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி துரிதப்படுத்தினார். படவு நடுக்கடலில் சேர்ந்து எதிர்காற்றாக இருந்தபடியினால் அலைகளினாலே அலைவுபட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரவில் 4ஆம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடம் வந்தார். அவர் கடலில் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து பயத்தினால் அலறினார்கள். ஆண்டவர் அவர்களை நோக்கி பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். இந்த நிகழ்வில் சீஷர்கள் படவில் காற்றினால் அலைவுபட்டது போல நம்முடைய வாழ்க்கை படகும் பலவிதமான துக்க நிகழ்வு, விபத்து, வியாதி, பலவித பிரச்சனைகள் என்னும் காற்றினால் அலைவுபடலாம். அப்படிப்பட்ட சமயத்தில் மனிதனுக்கு எவ்வித உதவியும் கிடைப்பதில்லை, கிடைத்தாலும் அவை போதுமானதாக இருப்பதில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர்தாமே நமக்கு உதவி செய்ய முடியும். மனுக்குலத்திற்காக தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர்தான் நம்மை காக்க முடியும். அவர் நம் வாழ்வில் வரும்போது நம் வாழ்க்கை படகு அலைகளினால் அலைவுபடாமல் செல்ல அவர் காற்றையும் கடலையும் தம் கட்டுப்பாட்டுக்குள் வைப்பார். அவருடைய பலிமரணத்தில் உயிர்த்தெழுதலில் யாரெல்லாம் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர்கள் வாழ்வு ஆனந்தத்திலும் அமைதியினாலும் நிரம்பி வழியும். அங்கே பயம் என்பதற்கு இடம் இருக்காது. நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு ரட்சிப்படைந்து இந்த சமாதானமான மகிழ்ச்சியான வாழ்வை அனுபவிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை படகு அமைதியான கடலிலே எந்த விதமான அலைகளும் இல்லாமல் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. நன்றி. ஆமேன்.